ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து டெய்லி previous year questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில உறவுகள் டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். சரியா? ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு ஸ்டார்ட் பண்ணி இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மத்திய மாநில உறவுகளுக்கு வந்து வந்திருக்கோம். ஒரு டாபிக் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து அந்த டாப்பிக்கில் என்னென்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும், அப்படியே ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த நீங்கள் படிக்கும்போது previous year question நீங்கள் சேர்த்தே படிச்சுட்டு போயிடலாம். கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு கொஷின் வந்து ரிப்பீட் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க, டெய்லியும் படிக்கிறீங்கனாலே உங்களுக்கே வந்து ஒரு அனலைஸ் வந்து கிடச்சிரும். சரியா? நோட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. அது இதில் இருக்க கேள்விகளை சைட் பை சைட் நம்ம நோட் பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஜெராக்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்கள் டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலிமா ஒரு 10 கேள்வியோ 20 கேள்வியோ நம்ம இந்திய அரசியலமைப்புலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஓகே, இதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நம்ம போடலாம், ப்ரீவியஸ்லி இப்படி தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சரியா? சரி, இன்றைக்கி மத்திய மாநில உறவுகள் பற்றி பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த அட்டவணையில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது அட்டவணையில் பற்றி சொல்லியிருப்பாங்க மத்திய மாநில உறவுகள் பற்றி. இதில் சட்டமன்ற ரீதியான உறவுகள் இருக்கும், நிர்வாக ரீதியான உறவுகள் இருக்கும், அதுக்கப்புறமேட்டு வந்து நிதி உறவுகள் இருக்கும். சரியா? சட்டமன்றம், நிர்வாகம், நிதி உறவுகள்னு சொல்லியிருக்கும். அதே சட்டமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 245லேருந்து 255 வரைக்கும் சொல்கிறதா சட்டமன்றம் தெரியுமா? அடுத்தது 256லேருந்து 263 வரைக்கும் இது எல்லாமே படிச்சிருப்பீங்க. நிதி உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 264லேருந்து 293 வரைக்கும் சொல்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி உறவுகள். சரியா? சரி, ஓகே. இதில் நிறையா ஆணையம்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. மத்திய மாநில உறவுகள் வந்து ஆராயத்துக்காக ராஜமன்னார் குழு கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்தது சாக்காரி ஆணையம் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? இந்த சாக்கரையா குழு வந்து எத்தனை பரிந்துரைகளை வச்சிருக்கோம்? 247 பரிந்துரைகளை வச்சிருக்கோம். சரியா? மாநிலங்களுக்கிட்ட எப்போ குழு கொண்டு வந்தாங்க? 1990ல் வந்து குழு கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் என்ன படித்தோம்? இன்னும் நிறையா வந்து படிச்சிருப்போம் 10th பாலிட்டியில். சரியா? பாருங்க, சொன்ன மாதிரியே எடுத்த கொஷின்ஸ் வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பப்போ குழு அமைச்சாங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. சரியா? ஃபஸ்ட்டு சாக்காரி ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1983ல் அமைக்கப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்காரி ஆணையம். எப்போ? 1983ல் சாக்காரியம் வந்து அமைச்சிருப்பாங்க. தலைமை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்காரியா தான். சரியா? உறுப்பினர்களாக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராமனும் SR Sen அவர்களும் வந்து இருந்திருப்பாங்க. சரியா? ஓகே. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம், ஓகேவா, மத்திய அரசாங்கம் சொல்லி வரும். சாக்கார் ஆணையம் யாரோட ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்காரிய குழுவை அமைத்த முதல் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்? இந்திரா காந்தி தான் அமைச்சிருப்பாங்க. ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுக்கோட உறவை விசாரிக்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்காரிய குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கே வந்து தெரியும். சரியா? சரி, அடுத்தது ராஜமன்னார் குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு ராஜமன்னார் குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1969ல் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ராஜமன்னார் குழு வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? இது ஒரு முக்கிய மைல்கல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாநில சுயாட்சி வரலாற்றில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக இருந்திருக்கும். 1969ல் தன்னோட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ராஜமன்னார் குழு வந்து அமைச்சிருப்பாங்க. இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் தான். அதோட உறுப்பினர்களாக யார் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண முதலியார், PL Chandrasetti வந்து இருந்திருப்பாங்க. சரியா? PL Chandrasetti வந்து இருந்திருப்பாங்க. மத்திய மாநில உறவுகள் வந்து ஆராயத்துக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமன்னார் குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனந்த்பூர் சாகி தீர்மானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகாலித்தலம். அனந்த்பூர் சாகித்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகாலித்தலம். அடுத்தது பொம்மை தீர்ப்பு நீங்கள் படிச்சிருப்பீங்க, உச்சநீதிமன்றம். பொம்மை தீர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். சரியா? இப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. சரியா? எந்த குழு எதுக்காக அமைச்சாங்க? சாக்கரை குழு மொத்தம் 247 பரிந்துரைகளை வந்து நமக்கு வந்து குறிக்கும். அது வந்து நம்ம மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானிய உதவி மாநிலங்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கோட பணி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுக்கு திட்டங்களை வந்து திணிக்கும் செயல்திறன் கிடையாது. சரியா? நிதி ஒதுக்கீடு இது ரெண்டும் வராது. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசனை குழுவாக மட்டும்தான் நிதி ஆயோக் வந்து செயல்படும். சரியா? ஒரு ஆலோசனை குழு மட்டுமா தான் நிதி ஆயோக் வந்து செயல்படும். அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, பின்வரும் வரிகளில் எது மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. சரியா? ஆப்ஷன் டி வந்து வரும். 2 முத்திரை வரியும், அடுத்தது என்ன வரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ கழிப்பறை பொருட்கள் மீதான காலால் வரிகள். சரியா? ஆப்ஷன் டி வந்து வரும். அடுத்தது நிதி ஆயோக் கொடுத்துருக்காங்க. நிதி ஆயோக் எப்போ அமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2015 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். சரியா? அடுத்த கொஷின், இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரான்வின் ஆஸ்டின் தான் என்ன சொல்லியிருப்பாரு, இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி விவரிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஷின், பின் வருவனவற்றுள் நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்கிறது தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கோட செயல்பாடுகள். என்ன பண்ணுது? தேசிய வளர்ச்சி கொள்கைகளை பரிந்துரை செய்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கோட பயன்பாடுகள். நெக்ஸ்ட்டு, ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்குட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானதாகும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் வியர் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, இப்போ மத்திய மாநில உறவுகள் பற்றி ஒருத்தர் கூட்டு சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டின் மத்திய மாநில அரசுகள் அதன் எல்லைக்குட்பட்டு ஒன்றுக்கொன்று சுதந்திரமானவைகளாகும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா DR weir அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஷின்ஸ், கீழ்கண்ட இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவுகளில் நிதிக்குழு எந்த பிரிவின் கீழ் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் பிரிவு 280 கீழ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிக்குழு வந்து அமைச்சிருப்பாங்க. நிதிக்குழு எதோட கீழே வந்து அமைச்சாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 280 கீழ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிதிக்குழு வந்து அமைச்சிருப்பாங்க. சரியா? அடுத்தது, ஒன்றிய அரசாங்கம் எந்த ஆண்டு நிதியரசர் RS Sarkaria தலைமையில் ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1983. சரியா? சாக்கரியா ஆணையம் தான் பார்த்தோம். எப்போ? 1983. எதுக்கு? மத்திய மாநில அரசாங்கத்தோட உறவனை வந்து விசாரிக்கிறதுக்காக. சாக்காரி குழுவை அமைத்த முதல் பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தான் அமைச்சிருப்பாங்க. எத்தனை பரிந்துரைகளை சொல்லியிருப்பாங்க? 247 பரிந்துரைகளை சொல்லியிருப்பாங்க. ஸ்கூல் புக்கில் அடிக்கடி இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. சரியா? இப்போ சாக்காரி ஆணையம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
மத்திய பட்டியல் அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போ மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் வந்து பார்த்துருப்பீங்க. மத்திய பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97, மாநில பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 66, நெக்ஸ்ட்டு பொதுப்பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47. ஓகேவா? இது வந்து ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பட்டியலில் 100, பொதுப்பட்டியலில் வந்து 61, மாநில பட்டியல் 61, பொதுப்பட்டியலில் வந்து 52. இது வந்து இப்போ இருக்கிறது. அப்போ நமக்கு இப்போ மத்திய பட்டியல் ஆரம்பத்தில் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ வரும். மத்திய கண்காணிப்பு ஆணையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பின் 286வது பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையம். நிதி ஆணையம் எந்த பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 280இன் கீழ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிதி ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. நிதி ஆயோக்கை விரிவுபடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றத்தை நோக்கிய இந்தியாவோட தேசிய நிறுவனம் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நிதி ஆயோக்கை வந்து விரிவுபடுத்தியிருப்பாங்க. இந்தியாவின் கூட்டுறவு கூட்டாட்சி முறை அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின் தான் என்ன சொல்லியிருப்பார், இந்தியாவின் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி. நதிநீர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்டது எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா 1956 தான் நதிநீர் ஆணைய சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வரக்கூடிய துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கி துறைகள். மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வங்கி, மத்திய பட்டியல் என்ன துறைகள் வருது, மாநில பட்டியல் என்ன துறைகள் வருது, பொதுப்பட்டியல் என்ன துறைகள் வருதுன்னு சொல்லி எல்லாமே வந்து படிச்சு வச்சுக்கோங்க. நம்ம கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்குறாங்க, இப்போ மத்திய பட்டியலில் என்னென்ன துறைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மத்திய பட்டியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வங்கி துறைகள் வந்து வரும். சரியா? நெக்ஸ்ட் நிதி ஆயோக்கோட முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா தான். ஃபஸ்ட்டு துணைத் தலைவர் நிதி ஆயோக்கோட யார் இருந்தாங்க அப்படின்னா அரவிந்த் பனகாரியா அவர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அடுத்தது நிதி ஆயோக்கில் பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருத்தலை அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும். நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிதி ஆயோக் மாற்றப்பட்டது தேசிய வளர்ச்சி கவுன்சில். புன்சி கமிஷன் அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 28, 2007 என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புன்சி கமிஷன் வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போ புன்சி கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏப்ரல் 28, 2007 புன்சி கமிஷன் வந்து அமைச்சிருப்பாங்க. அடுத்தது கூற்று காரணம் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ பாருங்க, கூற்று கூட்டாட்சி என்பது பகிரப்பட்ட ஆட்சி மற்றும் சுயாட்சி என்னும் கொள்கையின் அடிப்படையில் அரசாங்க நிறுவனங்களின் பல நிலைகளில் அதிகார பரவலை கொண்டிருக்கு அப்படின்றாங்க. கூட்டாட்சிகள் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார சூழலுக்கேற்ப தம்மை தொடர்ச்சியாக சரி செய்து தகவமைத்துக் கொள்கின்றன. இதுவும் ரைட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வந்து வரும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? நெக்ஸ்ட் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த உட்பிரிவின் கீழ் மத்திய மாநில அரசுகள் நிதி பகிர்வு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் வந்து என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் சி வந்து வரும். உட்பிரிவு 264லேருந்து 293 வரைக்கும். சரியா? இந்தியா முழுமையான கூட்டாட்சி அமைப்பே அல்ல அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமையான கூட்டாட்சி அமைப்பே இல்லை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ KP Mukherjee அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பின் வருவனவற்றுள் படித்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கூற்று காரணம் வந்து பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முழுமையான கூட்டாட்சி அரசியலமைப்பு அல்ல, ரைட்டு. அடுத்தது காரணம், அமைப்பு செயல் சமநிலையானது ஒன்றியத்தின் வலிமைக்கு சாதகமாக இருக்கிறது. அப்போ இதுவும் ரைட்டு. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும்.
நிதி ஆயோக்கோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ குரூப் 4 நடந்தபோது கேட்டாங்க. நிதி ஆயோக்கோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கோட தலைவர். சரியா? கீழ்கண்டவற்றுள் எது மத்திய பட்டியலில் இடம்பெறல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, மத்திய பட்டியலில் என்னென்ன வரும், மாநில பட்டியல் என்ன வரும், பொதுப்பட்டியல் என்ன வரும்? அதிகமாக மத்திய பட்டியலில் தான் வந்து ஏற்கனவே ஒன்று பார்த்தோம், வங்கித்துறை பார்த்தோம். இப்போ வந்து இடம் பெறாது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மூலதன வரி வந்து மத்திய பட்டியலில் வந்து வராது. சரியா? இப்போ மத்திய பட்டியல் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து ஆப்ஷன் வச்சு ரிஜெக்ட் பண்ணி போட்டுடலாம். நிர்வாக செயல்பாடுகளின் வசதிக்காக நாடும் மக்களின் வெவ்வேறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டாலும் நாடு என்பது ஒரு முழுமையாக ஒருங்கிணைந்த ஒன்று அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? பீமாராவ் அம்பேத்கர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பின் பகுதி 11இல் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான நிர்வாக உறவுகளை பற்றி சொல்கிறதா என்ன அப்படின்னா 256லேருந்து 263 வரைக்கும். சரியா? நம்ம பார்த்தோம் மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தோம், அது நிர்வாக உறவுகள் என்ன, நிதி உறவுகள் என்ன, சட்டமன்ற உறவுகள் என்னன்னு பார்த்தோம். அதில் அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக உறவுகள் பற்றி சொல்கிற சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிகல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 256லேருந்து 263 வரைக்கும். சரியா? அடுத்தது, மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி வருவாய் யாருக்கு செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு தான் செல்லும். மத்திய அரசால் அல்லது மாநில அரசால் அமைக்கப்பட்ட லாட்டரி சீட்டுகள் மூலம் கிடைக்கும் வரி யாருக்கு செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்றிய அரசு. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்பட்டு, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் தான் 269 ரைட்டு. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது 268. சரியா? Right, okay. அடுத்தது, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பகிர்ந்தளிக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னா 267ன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. 267 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத செலவு நிதி தான் வரும். என்ன அப்படின்னா 267 எதிர்பாராத செலவு நிதி தான் என்ன அப்படின்னா எதிர்பாராத செலவு நிதி தான் 267. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள் இதை பற்றி படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். பகுதி 12ல் 264லேருந்து 300A வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்போ 265 என்ன, 266 என்ன, 267 என்ன, அதுக்கப்புறம் 70 என்ன, 75 என்ன, 280 என்ன. 280 தான் உங்களுக்கு தெரியும் நிதி ஆணையம். 81 அப்படின்னா நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள் பற்றி படிப்பீங்க. அப்புறம் 300A அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட சொத்தை நபர்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம ஒரு சரத்து படிக்கணும் அப்படின்னா எல்லாமே வந்து படிக்கணும். சரியா? அப்போ இதில் நமக்கு ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னா சி. சரியா? இந்த 267ன்றது எதிர்பாராத செலவில் வந்து வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது தப்பு. இந்திய அரசியலமைப்பு விதி 264லேருந்து 300A வரைக்கும் சொல்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தா பகுதி 12. இப்போ தான் பார்த்தோம். இதில் எதில் வரும், நிதி, சொத்து, ஒப்பந்தங்கள், வழக்குகள் இதை பற்றி சொல்கிறதா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 12 விதி 264லேருந்து 300A வரைக்கும். சரியா? 264 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தின் அனுமதியின்றி வரியை வந்து விதிக்கவோ வசூலிக்கவோ கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 266 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய மற்றும் மாநிலங்களோட தொகுப்பு நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 267 தான் பார்த்தோம், எதிர்பாராத செலவு நிதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 270 என்ன அப்படின்னா மத்திய மாநிலங்களிடையே வரி விதிப்பு வந்து பகிர்ந்தளிக்கிறத பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 275 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசுலேருந்து மாநிலங்களுக்கு சில கொடுக்கறது மானியத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்து 280 உங்களுக்கே தெரியும், நிதி ஆணையம் தெரியும். 281 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆணையத்தோட பரிந்துரைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுவே 300A அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 300A அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட சொத்தை நபர்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறதா 300A. சரியா? நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, 264லேருந்து 300 வரைக்கும் என்னென்ன இருக்குன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இது எந்த பகுதியில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 12ல் வந்து வரும். சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தோம், ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.